ஜிவி ப்ரோ பத்தி எனக்கு சொல்றதோட ஒன்னே ஒன்று கேட்கணும் அப்படின்னு. ஒன்றும் இல்லை சார், எனக்கு இந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது டைம் மேனேஜ்மெண்ட்லாம் எப்படி பண்றீங்கன்னு என்னையவே கேட்டாங்க. எனக்கு என்னன்னா ஒரு வேலை தான் பாக்குறோம் நாங்க, ஒரே ஒரு வேலை, அதை கரெக்டா பண்ணி கொண்டு போய் சேர்க்கறதே போராட்டமா இருக்கிற இந்த காலத்துல நடிக்கிறீங்க, பாட்டு பாடுறீங்க, பாட்டு போடுறீங்க, கான்சர்ட் வேற, எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தூங்குறீங்களா சார்? தூங்குவீங்களா சார்? கரெக்டா? ஓகே சார், உடம்ப பாத்துக்கோங்க சார், பத்திரமா உடம்பு பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆல்பம் டெஃபினட்டா நீங்க சாருக்காக வந்துட்டு இருப்பீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஒரு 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 சின்ன சின்ன ஆசை இருக்கும்ல சார், வாழ்க்கையில இதெல்லாம் டிக் அடிச்சிடணும் அப்படின்ட்டு. ஜிவி சார் ஆல்பம்ல நான் நடிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு அவ்வளவுதான், அதை நான் டிக் அடிச்சிட்டேன், அதுலயே எனக்கு பயங்கர சந்தோஷம். எனக்கு என்னன்னா பிளஸ் அந்த சொன்னது உங்களுக்கு ஹிட் மிஷின் ஒரு பேர் வச்சிருக்காங்க தெரியும்ல சார், அந்த மிஷின் இந்த இந்த படத்தை நல்லா தள்ளு தள்ளு தள்ளிடும்னு நான் நம்புறேன். ஏன்னா எல்லா ஸ்டைல் ஆஃப் பாட்டும் இந்த படத்துல அமைஞ்சது இன்னும் ஒரு ரொம்ப சந்தோஷமா பாக்குறேன். அவர் எப்படி எல்லா ஜானரும் பண்ணணும், அது ஹிட்டு கொடுக்கறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ அமரன் அது ஒரு ஜானர்ல இருக்கும், இப்போ ரீசெண்டா அந்த பராசக்தி சிங்கிள் ஆகட்டும், குட் பேட் அக்லி ஆகட்டும், ஒன்னொன்னு வேற வேற இதுல இருக்கும்போது எக்ஸ்டர்னரி அதெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி எனக்கு என்னன்னா இந்த படத்துல எல்லா ஸ்டைல்ல இருந்து ஒரு ஒரு பாட்டு அமைஞ்சதே ரொம்ப சந்தோஷம் சார். ஓவராலா இந்த ஆல்பம் வந்து டெஃபினட்டா மக்களுக்கு இன்னும் நல்ல படத்துக்கு அப்புறம் போய் சேரும் நம்புறேன். என்னோட ஃபேவரட் வந்து இந்த கடைசி பாட்டு வெற்றி வீரனே அப்படின்ட்டு. சார் கிட்ட நான், சார் இந்த பாட்டை எப்படியாவது விட்டுருங்க சார், இந்த பாட்டு போதும் சார். ஏன்னா அந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு படம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ ஒரு வில்லன் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு காமன் மேனுக்கான ஒரு பாட்டா இருக்கும்னு நான் நம்புறேன். எல்லா காமன் மேனும் உண்மையா உழைக்கிற எல்லாருக்குமே அந்த பாட்டு போய் சேரும்னு நான் நம்புறேன். So thank you so much sir இந்த ஆல்பம்காக.